வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. அமாவாசையும் அகத்திக்கீரையும் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். இன்றைக்கு காலையில் உழவர் சந்தையில் போயிட்டு நம்ம காய் வாங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு விவசாயி அகத்திக்கீரை விற்று கொண்டிருந்தார். ஒரு வணிகர் வந்தார். என்னங்க இன்றைக்கி அமாவாசையா, அகத்திக்கீரையெல்லாம் கொண்டாந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு அந்த அம்மா சொன்னாங்க, அகத்திக்கீரை அமாவாசைக்கு தான் வாங்கணும், சாப்பிடணும், மாடுகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது எப்போ வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இருந்தாலும் அவருக்கு அவர் திருப்தி இல்லை அந்த வணிகருக்கு. எனக்கு வேணாம், இது விற்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போயிட்டார். நான் வந்துட்டு அப்புறம் இணையத்திலலாம் தேடினேன், இந்த அகத்திக்கீரைக்கும் இந்த அமாவாசைக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்லாம் தேடினேன். அதில் நிறைய தகவல்கள், ஏராளமான தகவல்கள்லாம் இருந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க வேண்டியது கட்டாயம் அப்படிங்கிறதுனால தான் அதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன்னா அதை எளிதில் கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி அல்ல. கட்டாயம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு செய்திகள் நிறைய இருக்குது. அதில் அகத்திக்கீரை அகம், உள்ளகம், அகத்தை தூய்மைப்படுத்துகிற ஒரு நெறிப்படுத்துகிற ஒரு கீரை என்றால் அது மிகையாகாது. அகத்திக்கீரையில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. அகத்திக்கீரை, அகத்திப்பூ, அகத்தி மரத்தினுடைய பட்டைகள், இப்படி எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டதாக இருக்கிறது. அதனால் அமாவாசை அன்று அகத்திக்கீரை வாங்கி அதை மாட்டுக்கு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு கற்பிதம், அதை கற்பித்து வச்சுருக்கிறாங்க. எப்படி வந்து வெண்டைக்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும், நெய் ஊற்றி விளக்கு போடணும் அப்படின்லாம் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்களோ, அதை மக்கள் வந்து நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் இந்த அகத்திக்கீரையும் அமாவாசை அன்னைக்கு வாங்கணும், அதையும் மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அப்படியே போயிட்டு இருந்தால் அது ஏமாற்று வேலை, ஏமாந்து போவதுதான். ஏன்னா அகத்திக்கீரையில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதை மனிதர்கள் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வதை தவிர்த்து மாட்டுக்கு கொடுத்து அதனால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு எண்ணினால் அது வந்து உங்களுடைய தவறு தான். ஆகையினால் விழித்து கொள்ள வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லைங்களா? அதனால் அகத்திக்கீரையில் ஏராளமான நன்மைகள் இருக்குது, மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக சுண்ணாம்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. பெரும்பாலான நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கிறது. வயிற்றில் இருக்க உண்டாகின்ற கிருமிகள், புண்கள், இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல கீரை இந்த அகத்திக்கீரை. அதனால் மாடுகளுக்கும் கொடுக்கலாம், அது தப்பு இல்லை, அது நன்மை பயக்கிறது தான். அதனால் நீங்கள் மாட்டுக்கு கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்து போகக்கூடாது, அதை நீங்களும் உண்ண வேண்டும், மாடுகளுக்கும் கொடுக்கலாம். அதிலேயும் நிறைய சொல்லி வச்சுருக்கிறாங்க, மாட்டுக்கு எப்பப்பெல்லாம் கொடுக்கலாம். புதன்கிழமையில் கொடுத்தா பில்லி சூனியம்லாம் போயிடும். இன்னொரு வியாழக்கிழமையில் 16 கட்டு கொடுத்தா முன்னோர்களுக்கு செஞ்ச ஒரு தீங்கு தீமைகள் அப்படி நிறைய சொல்லி வச்சுருக்கிறாங்க. அத்தனையும் அறிவுக்கு ஒத்து வராத ஒவ்வாத நிறைய சொல்லி வச்சுருக்கிறாங்க. அது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். அதை யாருக்கு வேணுமோ அவங்க எடுத்துக்கிறாங்க, வேணாம் அவங்க வேறு சிந்திக்கிறாங்க, அது எல்லாம் இருக்கட்டும். ஆனால் அகத்திக்கீரையை, அகத்தை நன்றாக வைக்கக்கூடிய அகத்திக்கீரையை வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதம் இருமுறை எடுத்துக்கொள்வது தான் சிறப்பு. அடிக்கடி எடுத்துக்கிட்டால் அதுவும் கொஞ்சம் சிக்கல் கொடுத்துரும். ஏதோ இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ தகவல் இருக்குது. அதனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி இருக்குது. ஐயன் திருவள்ளுவரும் அதுதான் சொல்கிறார். அதிகாரம் 95 மருந்து, குறள் எண் 947. தீ அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோய் அளவின்றி படும். தீமையான அளவு எதுன்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாமே நல்லது தான், ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்கணும். அதை தாண்டி எதையுமே எடுத்துக்கூடாது. அகத்திக்கீரையாக இருக்கட்டும், இல்லை மற்ற கீரையாக இருக்கட்டும், நாம் உண்ணுகின்ற உணவாக இருக்கட்டும், எதையுமே அளவோடு எடுத்துக்கணும். அப்படி அளவில்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சுவையாக இருக்குது, நல்லது, அது நல்லது, ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா, அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எதிர்மறை விளைவை ஏற்படுத்தலாம். ஆகையினால் தீ அளவு, எது தீமை பயக்கக்கூடிய அளவு, நன்மை பயக்கக்கூடிய அளவு போதும் அப்படின்னு சொல்லி அதை சரியாக எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் நோயற்ற வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஐயன் திருவள்ளுவரே அதைத்தான் சொல்லி நமக்கு ஆலோசனை சொல்லி வைத்திருக்கிறார். அதையெல்லாம் நாம் பின்பற்றி உணவு பழக்க வழக்கங்களை நாம் சரியாக பின்பற்றினால் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அகத்திக்கீரையை நீங்கள் அதை சாறு கூட சாப்பிட்லாம், பல வகையில் அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள் என்று ஒரு அன்பு வேண்டுகோளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.